சரி, வந்து நிறைய பேர் இப்ப பேங்க் லோன் மூலியமா ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க. அப்படி லோன் மூலியமா ப்ராப்பர்ட்டியை வாங்குனவங்க அந்த இதை வந்துட்டு வேற ஒருத்தருக்கு சேல் டீட் மூலியமா விற்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த சேல் டீடு முதல்ல செல்லுமா? அதை வந்து பதிவு பண்ண முடியுமா? அப்படி வாங்கினவர் எது எது விஷயத்துல கவனமா இருக்கும்?
இன் ஜென்ரல் இதுல ரெண்டு விஷயம் இன்வால்வ் ஆயிருக்கு. எப்பவுமே அடமானத்துல இருக்கிற சொத்தை வந்து விற்க முடியாது. அப்படி அடமானத்துல இருக்கிற சொத்தை வந்து அவங்க விற்கிறாங்க அப்படின்னா ஒண்ணு பேங்கோட கன்சென்ட்டோட ஒண்ணு, இன்னும் பேங்கோட கன்சென்ட் இல்லைன்னா என்ன அப்படிங்கறதுதான். இப்போ பேங்கோட கன்சென்ட்டோட நீங்க அடமானம் வச்ச சொத்தை வந்து வேற யாருக்காவது விக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரிஜினல் யார் மேல கடன் வாங்கியிருக்காங்களோ அந்த பர்சன் ரிலீவ் ஆயிருவாங்க. அடுத்து யாரு வாங்குறாங்களோ அந்த பர்சன் தான் பேங்க்குக்கு வந்து லயபிள் அந்த கடனை வந்து அடைக்கிறதுக்கு. இதுவே பேங்கோட நாலேஜ் இல்லாம பேங்கோட கன்சென்ட் இல்லாம நீங்க வந்து அந்த இடத்த வாங்குறீங்க அப்படின்னா அந்த இடத்தையோ அந்த ப்ராப்பர்ட்டியோ நீங்க என்ன வாங்கினாலுமே கன்சென்ட் இல்ல அப்படின்னா பேங்க்குக்கு வந்து ரெண்டு பேர் மேலயும் வந்து எடுக்க வந்து ரைட்ஸ் இருக்கு. அதாவது ஒரிஜினலா யாரு கடன் வாங்குனாங்களோ அவங்க பேர்லயும், அதுக்கப்புறம் புதுசா யாரு வந்து அந்த இடத்த ஒழுங்கா டைட்டில் செக் பண்ணாம இந்த விக்கிறதுக்கு இவருக்கு உரிமை இருக்கான்னு ஒழுங்கா செக் பண்ணாம வாங்கினவர் பேர்லயும் சரி, அந்த ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணிக்கிறதுக்கும் சரி பேங்க்குக்கு வந்து ரைட்ஸ் இருக்கு. பொதுவா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தேர்ட் பார்ட்டி ஒருத்தங்க அப்படி அடமானம் இருக்கிற சொத்தை வாங்குறாங்க அப்படின்னா அப்படி காசை மொத்தமா கொடுத்து அந்த அடமானத்தை மீட்டு அந்த அடமானத்தை ரத்து செஞ்சு ரெசிப்ட் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் அந்த எக்ஸ் கிட்ட இருந்து வை சேல் டீட் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதுதான் பெஸ்ட்.